This is Monday morning. காலையில் நம்ம கிச்சனுக்குள்ளே வந்தோடனே மாவு வந்து நல்லா பொங்கி வந்துருந்துச்சு. ஒரு நாள் முன்னாடியே ஈவினிங் சண்டே நைட் நம்ம மாவு அரைச்சி வச்சுருந்தோம். காலையில் நல்லாவே பொங்கிருச்சு. நம்ம பாடியோட ஹீட்னாலேயே ஒவ்வொருத்தருக்கும் நல்லாவே பொங்கும். ஒவ்வொருத்தருக்கு வந்து ஹீட் பாடியாக இல்லாமல் குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பொங்காது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்தால் தான் அந்த மாவு பொங்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மாவில் நம்ம உப்பு தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தோசை இந்த மாதிரி எல்லாமே செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சுட்டு லஞ்சும் பண்ணி பேக் பண்ணி டிஃபன் பாக்ஸ்க்கும் கொடுத்து விட்டாச்சு.
கீழே வச்சுக்கோ.
பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க.
இந்தா.
குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்பினாலே வீட்டில் ஏதோ பெரிய வேலை முடிஞ்ச மாதிரியே இருக்கும்.
பாய்
அவங்கள கிளப்பி அனுப்புறது தான் ஒரு பெரிய வேலையாகவே இருக்கும்.
பாய்.
எப்படியோ அவங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு.
இங்க பாரு.
அடுத்து நம்ம வேலை செய்யலாம். ஓகே, அடுத்து நம்ம ரொம்பவே டயர்டாக இருக்கும். ஓகே, ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுட்ரு போட்டு கஞ்சி மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு அப்புறம் நம்ம வேலையை பேக் டு பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்து மாவு பொடி போட்டு கரைச்சிட்டு லைட்டாக கட்டி இல்லாமல் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிட்டு அப்புறம் அடுப்பில் வச்சு நல்லா ஃபுல் ஃப்ளேம் வச்சு லைட்டாக ஹீட் ஆன உடனே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லாவே கொதிக்க விடாமல் லைட்டாக ஸ்லோ ஃப்ளேம்லேயே நம்ம காய்ச்சி எடுக்கணும். சால்ட்டு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பால், டீ, காஃபி இந்த மாதிரி குடிச்சிட்டு வர்றதுனால ஒரு ஹெல்த்துமே கிடையாது. இந்த மாதிரி சத்து மாவு கஞ்சி பொடி, முருங்கைக்கீரை சூப்பு, வெஜிடபிள் சூப் இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி கஞ்சி செஞ்சுட்டு நம்ம ரிலாக்ஸாக ஒரு டூ டு ரெண்டு நிமிஷம் போய் ரிலாக்ஸாக உட்காந்து குடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஓகே, இந்த கஞ்சி நம்ம ஃபஸ்ட்டு கலக்கில தண்ணி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் காய்ச்சி முடித்த உடனே நல்லா திக்னஸ் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுட்டு எப்போ போல் குடிக்கிற மாதிரி குடிச்சுக்கலாம். இதில் சர்க்கரை, வெல்லம், பால் இந்த மாதிரி போட்டு குடிக்கலாம். பட் நம்ம சுகர் இல்லாமல் குடிக்கிறது தானே ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம சால்ட் மட்டும் போட்டு கஞ்சி மாதிரி குடிச்சுக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும், கூழ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குடிச்சுக்கலாம். தினமுமே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி சட்னி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணோம். இந்த ரெசிபி ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணுறோம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு, அதுக்கப்புறம் தோலை உளிச்சிட்டு போட்டு பழுத்த தக்காளி பழம் ஒரு அஞ்சாறு பழம், அதுக்கப்புறம் வரமிளகா நாலே நாலு வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு மூணு பல்லு வெள்ளை பூண்டு, இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம கடுகு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டையும் இதில் போட்டு நல்லா நம்ம சுண்ட விட்டுறலாம். நல்லா வதக்கி அந்த பச்சை வாசனை போகிற மட்டுமே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு அதையுமே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி நம்ம தேவையான அளவு நிறையாவே ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவு இருக்கும், இட்லி மாவு, அந்த இட்லி மாவு ஒரு கரண்டி அளவாக எடுத்து அதையும் இது கூடவே நம்ம சேர்த்திக்கலாம். அளவாக ஒரே ஒரு கரண்டி, சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி போட்டிருக்கேன். போட்டு அதையும் நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு கொஞ்ச நேரம் பார்த்தோம்னா அது நல்லா கெட்டியாயிருக்கும். நல்ல பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை நல்லா தூவி நம்ம இறக்கிக்கலாம். உண்மையாகவே இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த சட்னி நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணுறேன். பட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. டக்குன்னு நம்ம ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.